அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Anamika என்ன நினச்சிருப்பாங்கன்னா, விஜய் நல்லா பிரபாவை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. பிரபா இங்கே வாங்க அப்படின்றாங்க. சொல்லு விஜய்ன்றாங்க. வாங்கடி இன்னைக்கு நல்லா திட்டு வாங்க அப்படின்ற மாதிரி மனசு நினைக்கிறாங்க. சாரி பிரபா, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, 2 நாள் டைம் கொடு, அதுக்கப்புறமா நல்ல முடிவு எடுக்கிறேன். சரி விஜய், நீ 2 நாள் டைம் எடுத்துக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. என்ன இது, நான் ஒன்று நினச்சா இங்கே ஒன்று இல்லை நடக்குது. விஜய் இன்னைக்கு 2ல 1 பேசுவான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவன் என்னடா இவகிட்ட நல்ல விதமாக பேசுகிறான், அது 2 நாள் கழிச்சு முடிவாக சொல்கிறேன்டா. ஒருவேளை பிரபா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவானோ, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா டென்ஷனாக இருக்காங்க. நாம் நினச்சது மட்டும் தான் நடக்கணும், என் கூட மட்டும் தான் இருக்கணும், அவன் வேறு யாருமே வந்து லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்க கூடாது அப்படின்ட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க. நடக்கிற விஷயத்த பார்த்தா விஜய் எனக்கு கிடைப்பானா இல்லையான்ட்டு எனக்கே சந்தேகமாக இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல அப்படின்ட்டு பயங்கர குழப்பமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அனாமிகா என்னாச்சு? இங்கே பாரு அனாமிகா, சும்மா பிரபாவை பற்றி குறை சொல்கிறது மட்டும் வேண்டாம். இல்லை விஜய், அது வந்து பிரபாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் தெரியுமா, அதை விட்டுட்டு பிரபாவை பற்றி அது இதுன்னு என்கிட்ட தப்பு தப்பாக பேசாத. இங்கே பாரு, அவன் உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஆரம்பத்துலேருந்து எனக்கு அவளை பற்றி தெரியும், சும்மா அவளை பற்றி என்கிட்ட தப்பு தப்பாக சொல்லாதுன்னு அனாமிகாவை திட்டிடுறாங்க. அனாமிகா அதனால ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.